Hello everyone, welcome to our channel. இன்றைக்கான கிளாஸில் நம்ம லேஸ் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்தோன்னா, பேக் சைடில் கட்டுற not and tassel work வந்து பார்த்தோம். அது வந்து பேக் ஓப்பன்றதால ஓரளவுக்கு பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் வந்து பேக் ஓப்பன், அதோட கண்டினியூவிட்டியில் தான் நம்ம வந்து லேஸ் ஒர்க் பார்க்குறோம். லேஸ் ஒர்க்குக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து ஸ்டோன் இல்லாத லேஸு, அதனால் நான் அப்படியே வச்சு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து இது பேக் சைடு நெக்கு ஜாயின் பண்ணுறன்றதால நான் ஸ்டார்டிங்லேருந்து லேஸ் வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம லேஸை வந்து லைட்டாக மடித்து வச்சுட்டு தான் நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். இதில் பார்த்திங்கன்னா அந்த நெக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உள்ளே வந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். அந்த நெக்குக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, கொஞ்சமாக அந்த லேஸை வந்து உள் பக்கமாக தள்ளிட்டு அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நான் திருப்பிக்கிறேன். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அது புரியும். ஸோ அந்த மாதிரி திருப்பிட்டு நம்ம வந்து கண்டினியூவாக தைக்கணும். நான் வந்து லேஸை கார்னர் சைடில் தான் தைக்கிறேன். டேரெக்டாக எடுத்த உடனே நான் சென்டரில் வந்து தைக்கல. ஏன்னா நம்ம ரெண்டு வாட்டி நம்ம ஸ்டிச்சஸ் போடுவோம், அப்போ தான் இந்த லேஸ் எல்லாமே நமக்கு ஸ்டிப் பண்ணிக்கும். அப்படி இல்லைன்னா இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம லேஸ் வந்து வச்சுட்டு வரும்போதே ஒரு சைடில் வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா ஃபஸ்ட்டு நம்ம கார்னரில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு ஸ்டிச் வந்து இந்த சைடு கார்னரில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் டூ சைடும் ஸ்டிச் பண்ணால் அது வந்து ஸ்டிப்பாக நிற்கும். நம்ம அடுத்தது என்ன ஒர்க் பார்க்க போகிறோன்னா, லேஸ் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த ப்ளவுஸை ரெண்டாக மடித்து சரிசமமாக சென்டரில் வந்து கட் பண்ண போகிறேன். ஏன் அப்படி கட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது பேக் ஓப்பன் அப்படின்றதால நம்ம பேக் சைடில் தான் வந்து கட் பண்ணணும். லேஸ் ஒர்க் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கட் பண்ணால் நமக்கு கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதனால் நான் லேஸ் ஒர்க் வந்து முடிச்சுட்டு நான் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி காஜா வைக்கிறதும் கொக்கி வைக்கிறதும் நான் ரெடி பண்ண போகிறேன். நார்மலாக நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு எப்படி வந்து ரெடி பண்ணுவோமோ, ஐ வைக்கிறதும் அண்டு கொக்கி கட்டுறதும் நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லையா, ஒன்றரை இன்ச் ரெண்டரை இன்ச்சுன்னு கிளாத்து தனித்தனியாக கட் பண்ணி லெஃப்ட் சைடாக ரைட் சைடான்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து வைப்போம். சில பேர் வந்து ரைட் சைடில் கொக்கி வைப்பாங்க, சில பேர் லெஃப்ட் சைடில் கொக்கி வைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுப்போம். இதில் ரெண்டரை இன்ச் நம்ம கட் பண்ணுற கிளாத் வந்து ஐ வைக்கிறது, அதாவது அந்த கொக்கி இருக்கிற அந்த இடத்த வந்து மாட்டுறதுக்காக. ஒன்றரை இன்ச் பார்த்திங்கன்னா நம்ம கொக்கி வந்து கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இப்போது நான் வந்து அகெயின் நான் சொன்னேன் இல்லையா, இதில் டபுள் சைடுமே நம்ம வந்து லேஸ் ஒர்க்கில் ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதுவே வந்து ஸ்டோன் வச்ச லேஸாக இருந்தால் நம்ம வந்து அந்த லேஸில் சென்டர்லேயே வந்து தச்சுட்டு வர மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி நான் ஃப்யூச்சரில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நார்மலான ஒரு லேஸ், நம்ம அதனால் ரெண்டு சைடுமே தச்சுட்டா அது வந்து கரெக்டாக அப்படியே ப்ளேஸ் ஆகிடும். இது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியே வந்து ரெண்டாக வந்து அதை நல்லா மடிச்சுட்டு சென்டர் பார்த்து நம்ம அப்படியே வந்து கட் பண்ணிக்கணும்.
கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த ஒன்றரை இன்ச்சும் ரெண்டரை இன்ச்சும் வச்சுக்கலாம். ரைட் சைட்லேயும் வச்சுக்கலாம், லெஃப்ட் சைட்லேயும் வச்சுக்கலாம். அவங்களோட அளவு ப்ளவுஸில் எந்த சைடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. எப்பயுமே ஒன்றரை இன்ச் வைக்கும்போது மேல் பக்கமாக வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு இல்லைனா அரை இன்ச்சுக்கு ரெண்டுத்தையும் சேர்த்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சைடில் வந்து ஸ்டிச் பண்ணணும். படிமான தையலும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அப்படியே லைட்டாக வந்து மடித்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லையா ஒரு தையல், அதுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே வந்து அந்த கிளாத்தை மடித்து வச்சிடணும். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும்னா நான் ஏற்கனவே வந்து கிளாஸஸ் எல்லாமே தனித்தனியாக அப்லோட் பண்ணியிருப்பேன். ஹேண்ட் ஜாயின் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பட்டி ஜாயின் பண்ணுறது, கொக்கி அண்ட் காஜா பீஸ் எல்லாமே வைக்கிறது எப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை வந்து நோட் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து லைனிங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லைனிங் வந்து எந்த சைடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா கொக்கிக்கு வந்து நம்ம லைனிங் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த காஜாலாம் கட்டுறோம் இல்லையா, அது வந்து அவுட் சைடில் தெரியும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல கிளாத் வந்து யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நம்ம லைனிங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொக்கி எடுத்து அப்படியே அந்த ஹுக் அந்த ஐ இருக்கு இல்லையா, அதில் மாட்டும் போது நமக்கு நல்ல கிளாத் தான் வெளியில் தெரியும். ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறமா நான் வந்து ஃபினிஷிங் இல்லாமல் ஆரம்பிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணும்போது அது உள்ளே போயிடும், அந்த அளவுக்கு தெரியாது வெளியில். அதனால தான் ஃப்ரண்ட் சைடில் லேஸ் வைக்கும்போது மட்டும் ரைட் சைடில் மட்டும் நம்ம கவர் பண்ணி வச்சா போதும். லெஃப்ட் சைட்லேயும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் வந்து சாரி வந்து ஃப்ரண்ட் சைடில் அந்த முந்தாணி போடுற மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து கேட்பாங்க, எனக்கு லெஃப்ட் சைட்லேயே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா வைங்க. மற்றபடி நம்மளாவே வந்து ரெண்டு சைடில் வைக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. லேஸ் வந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரி சம்டைம்ஸ் வந்து டபுள் லேயர் கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மீட்டர் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நார்மலாக ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மீட்டருக்குள்ளே போதும். ஃபேட்டாக இருந்தாலும் சரி, லீனாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு வேளை வந்து அவங்க டபுள் லேயர் கேட்டாங்கன்னா நீங்கள் அதை அப்படியே டபுள் ஆக்கி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து என்ன ஒர்க் பண்ணுறேன்னா ஷோல்டர் எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு நான் சைடில் வந்து சரிசமமாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து ஹேண்ட் வந்து ஜாயின் பண்ணுறேன். ஏற்ற இறக்கமாக சைட்லேருந்து தான் நான் வந்து லைட்டாக கட் பண்ணி விட சொல்லுவேன். அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஒரு வேளை ஏற்ற இறக்கமாக வச்சு நம்ம அப்படியே வந்து ஹேண்ட் ஜாயின் பண்ணால் நம்ம ப்ளவுஸ் வந்து சைடில் வந்து பிடிப்போம் இல்லையா, அவங்க அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி பிடிக்கும்போது ப்ராப்ளம் வரும். ஒரு அந்த கிளாத்லேயே வந்து ஏற்றி இறக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மிஸ்டேக் வராமல் இருக்கணும்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே சைடில் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணுறதும் தெளிவாக சொல்லி தந்திருப்பேன், அதிலே போய் பாருங்கள். நம்மளோட தச்ச ப்ளவுஸை வந்து இதே போல் திருப்பி போட்டுக்கணும். அவங்களோட அளவு ப்ளவுஸையுமே வந்து திருப்பி போட்டுக்கணும். போட்டுட்டு அடியிலேருந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிட்டே வரணும். ஃபஸ்ட்டு கீழேயும் அந்த கீழே அந்த ரவுண்ட் வரும் இல்லையா, அதுவும் மேலே பட்டிக்கிட்ட, அதுக்கப்புறம் அந்த கை வந்து ஜாயிண்ட் ஆகும் இல்லையா ஆம்கோல் கிட்ட, அது எல்லாமே வந்து நம்ம அந்த அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அப்படியே அதை பார்த்து இதை டிட்டோவாக காப்பி பண்ணுறோம். மற்றபடி இது புதுசாலாம் நம்ம எதுவும் மார்க் பண்ணுறதில்ல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
இது எதுவுமே நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் நார்மல் ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து நான் பொறுமையாக ஒரு ஒரு செக்ஷனாக போட்டிருப்பேன். அந்த வீடியோஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அப்புறமா இதில் வந்து பாருங்கள். நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா சைடில், அதுக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு கால் இன்ச் கேப் விட்டுட்டு நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் எல்லாம் போடும்போது ஃபஸ்ட்டு ரஃப் கொடுத்து ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஒரு ஒரு இன்ச் இல்லை ஒன்றரை இன்ச் கேப் விட்டுட்டு லாஸ்ட்டு ஸ்டிச்சை வந்து நம்ம போட்டு முடிச்சிடலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நான் சொல்கிற எக்ஸ்ப்ளனேஷன்லாம் உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற நோட்ஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங்.